Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆறாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆமோஸ் என்கிற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். The book of Amos chapter nine verse fourteen. என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன், அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பழ ரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த காலை வேளையில கொடுக்கிற இந்த அருமையான வார்த்தைக்காய் நம்முடைய தேவனை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் என்ன சொல்றார்? என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். சிறையிருப்புல இருக்கிறவர்களை கர்த்தர் திருப்புவேன், என் ஜனத்தை நான் திருப்புவேன் என்று ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேசுகிறார். ஹல்லேலூயா. இந்த அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் அதிகாரத்துல முதல் வசனத்துல இருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அழிக்கிறார் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். சில நேரங்களில ஆண்டவர் சொல்லியும் நம்ம கேட்காம துணிகரமான பாவங்கள் அப்படியா நம்ம போகும்போது ஒரு சில சூழ்நிலைகளிலே ஆண்டவர் என்ன செய்கிறார்? அழிவுக்கு ஒப்பு கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அழிவுக்கு ஒப்பு கொடுத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அசீரியர்களும் பாபிலோனியர்களும் வந்து என்ன செய்தார்கள்? அவர்களை அழித்து போட்டார்கள். அவருடைய நகரங்கள் அழிக்கப்பட்டது, அவருடைய வீடுகள் அழிக்கப்பட்டு போனது, அவர்கள் எல்லாம் சிறைப்பட்டு போனார்கள். ஆமென். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் மறுபடியும் தேவனை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் மனம் இறங்குகிற தேவன். ஆண்டவர் என்றென்றைக்கும் கோபமா இருக்கிற தேவன் அல்ல. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் அல்ல, வசனம் அப்படித்தானே சொல்லுது. ஆண்டவருடைய கோபம் ஒன் மினிட்ஸ் தான் இருக்குதான். அவருடைய அவருடைய பொறுமை நீடிய வாழ்வு. மாலையிலே அழுகை என்றால் காலையில அக்களிப்பு இல்ல, காலையில பயங்கர சந்தோஷம். ஆண்டவருடைய கோபம் கொஞ்ச நேரம். தெய்வ சமூகத்துல நம்மளை தாழ்த்தும் போது உடனே கர்த்தர் மனம் இறங்குகிறார். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், அவருடைய வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஆமேன். அவர் சொல்லுகிறாரு, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை அவர் திரும்ப எடுப்பித்து திறப்புகளெல்லாம் அடைத்து பாழாய போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன். ஆண்டவர் பூர்வ நாட்களில் இருந்தது போல நம்மளை எல்லாம் ஸ்தாபிக்கிற தேவன். இதோ உழுகிறவன் அறுக்கிறவனையும் திராட்சை பழங்களை ஆலையாடுகிறவன் விதைக்கிறவனையும் தொடர்ந்து பிடித்து பர்வதங்கள் திராட்சரசமாய் வடிகிறதும் மேடுகளெல்லாம் கரைகிறதுமான நாட்கள் வரும்.
என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன், அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். பாழாய் போன ஒவ்வொரு ஸ்தலத்தையும் ஆண்டவருடைய பிள்ளைகள் கட்டுவார்கள். ஆமேன். பணிக்கு பாழாய் போய்விட்டது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் கட்டுவார். ஆண்டவர் அதை திரும்பவும் புதுப்பிப்பார். அல்லேலூயா. தேவனுடைய ஜனம் அதை செய்வார்களாம். என் ஜனமாகிய இஸ்ரவேல் என்ன செய்வாங்களாம்? பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். பாழான்னு போய்விட்டது, இனிமே இதுல யார் குடியிருப்பா அப்படின்னு நினைக்கிற சில இடங்களை தேவனுடைய பிள்ளைகள் கட்டி அதிலே குடியிருப்பார்கள். இன்னைக்கு உங்களுடைய சரீரத்துல எந்தெந்த அவயவங்கள் பாழாய் போய் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களோ அதெல்லாம் கர்த்தர் கட்டுவார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் இதை செய்ய முடியும்னு விசுவாசிக்கிறீங்களா? சில உறவுகள் ஒருவேளை பாழாய் போயிருக்கலாம். இனிமே இந்த உறவை புதுப்பிக்கவே முடியாது. இனிமே என் தம்பி என்னோட பேசுவானா, என்னுடைய அண்ணன் என்னோட இனிமே பேசுவானா, அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி உறவுகள், அநேக உறவுகளில் எனக்கு பிளவுகள் காணப்படுகிறது. ஏதோ ஒரு சின்ன சின்ன காரியம், வைராக்கியம், கோபம் அப்படியே நீடித்து அப்படியே கண்டினியூஸாக என்ன ஆயிடுது, ஒரு டச்சே இல்லாமல் போய் விடுகிறது. போன வாரத்தில் ஒரு ஒரு ஃபேமிலியை பார்க்கும்போது ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னுடைய தம்பி எத்தனையோ நாட்கள் என்னோட பேசுனது கிடையாது, என்னுடைய திருமணத்துக்கு அவன் வந்ததில்லை, அவனுடைய திருமணத்திற்கு நான் வரக்கூடாது என்று ரொம்ப வலுக்கட்டாயமாய் சொல்லிவிட்டான். கனெக்ஷனே இல்லை, நம்பர் கூட தெரியாது. திடீரென்று சொல்லி எனக்கு ஒரு கால் வந்தது அவன்கிட்ட இருந்து, என் அக்காவோட பேசணும்னு அழுது நாங்கள் ஒப்புரவானோம், இதெல்லாம் தேவனுடைய செயல் என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, கர்த்தரால முடியும். நம்ம ஒருவேளை எஃபோர்ட் எடுத்து சில காரியத்தை நம்மளால ஒப்புரவாக முடியாம இருக்கலாம். எப்படி ஒப்புரவாகுதுன்னே தெரியலையே, இதோட இந்த உறவே முடிஞ்சு போயிருச்சா அப்படின்னு நினைக்க தோணும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பாழான ஸ்தலங்களை அவர்கள் கட்டி அதிலே குடியிருப்பார்கள். ஆமென். ஜனங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். இதெல்லாம் பாழாய் போய் விட்டது, இனிமே இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவர் முடிஞ்சிச்சுன்னு சொல்ற வரைக்கும் நமக்கு எப்பவுமே நம்பிக்கை இருக்குது. ஆமென். பாழான ஸ்தலங்களை கட்டி அதிலே குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அதனுடைய பழரசத்தை குடிப்பீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? திராட்சை தோட்டத்தை, இந்த பாழான இடத்துல திராட்சை தோட்டத்தை நாட்டி அதனுடைய விளைவு, அதனுடைய பழ ரசத்தை குடிக்கிற நாட்கள் வரும். ஆமேன், ஹல்லேலூயா. தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தோட்டங்களை நாட்டி கனிகளை புசிக்கிறதுனா அது டேக் சம் டைம் இல்லை, ஆண்டவர் என்ன சொல்றாருங்க? நம்முடைய கைகளுடைய பலனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென். நம்ம வீட்டை கட்டி அதுல குடியிருக்கிறது நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்ல? வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நம்ம வீட்டை கட்டி வேற ஒருத்தர் குடியிருக்கிறது அது ஆசீர்வாதம் இல்லை. நம்ம வீட்டை கட்டி எல்லாத்தையும் பார்த்து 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 சில நம்ம அப்படி பண்ணுவோம்ல, ஓன் ஹவுஸ் நம்ம பில்ட் பண்ணும்போது கிச்சன் இப்படி இருக்கணும், லிவிங் ரூம் இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும், இங்கே அது அப்படி இருக்கணும், இப்படியெல்லாம் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு அழகாக நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம். ஏன் நம்ம அந்த வீட்டில் குடியிருக்கணும்னு விரும்புகிறோம் இல்லையா? அப்போ அந்த நல்லா அழகாக வீடை பண்ணிட்டு இன்னொருத்தர் வந்து குடியிருக்கிறது அது அவ்வளோவா அது ஒரு பெரிய காரியம் இல்லை. நம்ம குடியிருக்கணும், நம்மளுடைய கைகளின் பிரயாசத்தினுடைய பலனை நாம அனுபவிக்கணும். அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், திராட்சை தோட்டங்களை நீங்கள் நாட்டி அதனுடைய பழத்தை மட்டுமல்ல அதனுடைய பழ ரசத்தை நாம் குடிப்போம். தோட்டங்களை எல்லாம் அழகா தோட்டங்களை எல்லாம் உண்டாக்கி அதனுடைய கனிகள், அதனுடைய பூக்கள், அதனுடைய பலனை நாம் அனுபவிப்போம். ஆண்டவர் சொல்றாரு, இது நடக்கும். இன்னைக்கு இப்போ இன்னைக்கு நம்ம சிறையிருப்பில் இருக்கிறது மாதிரி இருக்கலாம், ஆனா கர்த்தர் இந்த சிறையிருப்பெல்லாம் மாற்றுவார். கர்த்தர் இதெல்லாம் மாற்றி போடுவார். பாழாய் கிடக்கிற காரியங்களை ஆண்டவர் மாற்றுவார். அதை புதுப்பிக்கிற தேவன். ஆமேன். அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன், நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்களை இனி பிடுங்குவது இல்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். நம்மளை நாட்டுகிற தேவன், தேசத்திலே நம்மளை நாட்டுகிற தேவன். ஒருவேளை நீங்க இருக்கிற இந்தியா இருக்கலாம், இலங்கையா இருக்கலாம், ஐரோப்பா தேசமா இருக்கலாம், அமெரிக்கா தேசமா இருக்கலாம். கர்த்தர் இந்த தேசத்துல நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். இதுல நம்மளை நாட்டுவார், இதுல இருந்து பிடுங்குவது இல்லை. இந்த தேசத்திலே வீடுகளை கட்டி வாசமாய் இருக்க, தோட்டங்களை போட ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் கொடுப்பார். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் அனுபவிக்க தான் ஆண்டவர் இதை செய்கிறார். ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன், அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பழரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். தேவன் கொடுத்த அந்த அருமையான வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?